ஓம் கணபதியே போற்றி. வாழ்க வளமுடன் அனைவரும். என்னுடைய பெயர் ஜே செல்வராஜ். என்னுடைய கம்பெனி பெயர் எம்எம்இ Borewell. நான் வாழ்ந்து கொண்டிருப்பது பெங்களூர் கம்மனஹள்ளி. என்னுடைய வேலை Borewell சம்பந்தப்பட்ட எல்லா வேலைகளும் செய்கிறேன். முக்கியமாக எங்கே தண்ணீர் வருகிறது, நீர்வளம் வருகிறது என்பதை கண்டுபிடிக்கும் மாபெரும் பொறுப்பை இறைவன் அருளால் மிக எளிமையாக செய்து கொண்டிருக்கிறேன். மற்றும் Borewell ட்ரில்லிங் பண்ணுவது. நான் எனக்கு தெரிந்த ஆன்மீக சிந்தனைகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். பொதுவாக என் அனுபவத்தில் எந்த ஒரு காரியம் செய்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்தால் அது நன்றாக இருக்கும் என்று எவ்வளவோ யூடியூபில் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் வேலை செய்தால் ஆரம்பித்தால் பலன் இருக்கிறது என்ற நம்பிக்கை இருப்பவர்களுக்கு சொல்லுகிறேன். அந்த பிரம்மாவை நாம் வணங்கிவிட்டால் எந்த ஒரு தடங்களும் இருக்க வாய்ப்பு.
என்ன படுத்த முடி திறக்காத முடி திறக்காத
அது எங்கு உள்ளது?
என்ன காமிச்சு
எல்லா கோயில்களும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எல்லா தெய்வங்களுக்கும் பல பல கோயில்கள் பலவேறு இடங்களில் கண்டிருப்பீர்கள். பொதுவாக பிரம்மாக்கு கோயில் மிகவும் குறைந்ததாகவே உள்ளது. ஆக்சுவலாக அவருடைய பவர் மிகவும் அதிகமானது. எப்படி என்று சொன்னால், ஓம் நமச்சிவாயம், சிவனை காண்பவர்கள் மிகவும் நிறைய பேர் இருப்பார்கள்.
ஓம் நாராயணா அவரை காண்பவர்களும் நிறைய பேர் இருப்பார்கள்.
சார் இத்தனை நாள் ஆயிருக்கு இல்லையா சார்? கொஞ்ச நேரம் இருங்க சார். முதல் படிக்கட்டு.
காரணம், நிறைய கோயில்கள் உள்ளது, அதனால் காண்கிறார்கள்.
ஓம் பிரம்மதேவா போற்றி. ஓம் பிரம்மதேவா ஓம் பிரம்மதேவா போற்றி.
பிரம்மாவுக்கு கோயில் கிடையாது.
ஓம் பிரம்மதேவா போற்றி.
ஓசூரில் இதுவே கோயில்.
ஓம் பிரம்மதேவா போற்றி.
ஓசூரில் இருப்பவர்கள், பெங்களூரில் இருப்பவர்கள், அருகாமையில் இருப்பவர்கள் வந்து வணங்கி பலனை பெறலாம் என்பதே என்னுடைய
ஓம் பிரம்மதேவா போற்றி. ஓம் பிரம்மதேவா போற்றி. ஓம் பிரம்மதேவா போற்றி. ஓம் பிரம்மதேவா போற்றி. ஓம் பிரம்மதேவா போற்றி.
ஆழ்ந்த நம்பிக்கை.
ஓம் பிரம்மதேவா போற்றி.
நான் என்னுடைய வேலையும் சரி, நீர்வளம் செய் செய்யும் பொழுது அவரை வணங்கிக் கொள்வேன்.
ஓம் பிரம்மதேவா போற்றி. ஓம் பிரம்மதேவா போற்றி. ஓம் பிரம்மதேவா போற்றி.
Borewell தண்ணி வரல என்றாலும் வணங்கிக் கொள்வேன்.
ஓம் பிரம்மதேவா போற்றி.
என்னுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அவர்களுக்கு ஏதோ ஒன்று பிரச்சனை என்றால் இங்கே அழைத்துச் செல்வேன்.
ஓம் பிரம்மதேவா போற்றி. ஓம் பிரம்மதேவா போற்றி. ஓம் பிரம்மதேவா போற்றி. பிரம்மதேவா போற்றி. பிரம்மதேவா போற்றி. தேவா போற்றி.
அவர் ஆசீர்வாதம் கொடுப்பார், பகிர்ந்து கொள்வேன்.
பிரம்மதேவா போற்றி.
எந்த ஒரு செலவும் கிடையாது.
பிரம்மதேவா போற்றி.
தாங்கள் வந்து போகும் வண்டி செலவு மட்டுமே ஆகும்.
பிரம்மதேவா போற்றி. பிரம்மதேவா போற்றி.
தங்கள் வசதி இரு சக்கரத்திலும் வரலாம்,
பிரம்மதேவா போற்றி. ஓம் பிரம்மதேவா போற்றி. ஓம் பிரம்மதேவா போற்றி.
நான்கு சக்கரத்திலும் வரலாம், பஸ்ஸிலும் வரலாம், ட்ரெயினிலும் வரலாம்.
ஓம் பிரம்மதேவா போற்றி. ஓம் பிரம்மதேவா போற்றி.
இதுவே கோயிலின்
ஓம் பிரம்மதேவா போற்றி. ஓம் பிரம்மதேவா போற்றி.
நான்கு புற திசைகளை காட்டிவிட்டேன்.
ஓம் பிரம்மதேவா போற்றி. ஓம் பிரம்மதேவா போற்றி.
இப்பொழுது
ஓம் பிரம்மதேவா போற்றி.
உள்ளே போகலாம்,
ஓம் பிரம்மதேவா ஓம் பிரம்மதேவா போற்றி.
பிரம்மாவை காணலாம்.
ஓம் பிரம்மதேவா போற்றி.
இன்னும் சற்று நேரத்தில், இன்னும் சற்று நேரத்தில்.
ஓம் பிரம்மதேவா போற்றி. ஓம் பிரம்மதேவா போற்றி.
பொதுவாக
ஓம் பிரம்மதேவா போற்றி.
நாம்
ஓம் பிரம்மதேவா போற்றி.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும்,
ஓம் பிரம்மதேவா போற்றி.
எந்த ஒரு வேலையாக இருந்தாலும், எந்த ஒரு செயலாக இருந்தாலும் முதல் முதலில் நம்முடைய தாய் தந்தையரை வணங்கிவிட்டு
தேவா போற்றி. ஓம் பிரம்மதேவா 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 போற்றி.
பின்னர் நம் குலதெய்வம், உங்களுக்கு தெரிந்திருந்தால் பரவாயில்லை, தெரியாவிட்டால் குலதெய்வம் என்று வணங்கி
ஓம் பிரம்மதேவா போற்றி. ஓம் பிரம்மதேவா போற்றி. ஓம் பிரம்மதேவா போற்றி. ஓம் பிரம்மதேவா போற்றி. ஓம் கலியுக பிரம்மதேவா போற்றி.
அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம், இந்த மூவரையும் வணங்கிவிட்டு நீங்கள் எது வேண்டாலும் சொல்லிக்கொள்ளுங்கள், என்ன வேணாலும் பண்ணிக்கொள்ளுங்கள்,
ஆத்மனாய ஹிரண்யகர்ப்பாய தீமஹி.
உங்கள் பிரச்சனைகள் தீர வாய்ப்பு உள்ளது. நீங்கள் நலமாக வாழ வேண்டும் என்றால்
ஓம் சத்யம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ ந பிரச்சோதயாத்.
பிரம்மாவை வணங்கலாம்.
ஓம் வேதாத்மனாய வித்மஹே ஹிரண்யகர்ப்பாய தீமஹி.
இதுவே பிரம்மதேவர், கலியுக பிரம்மதேவர். நீங்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் பிரம்மமலை அருகாமையில் அடிவாரத்தில் பிரம்மாவின் பேக் சைடில் வாராகி அம்மன் என்ற ஒரு கோயில் உள்ளது. இதனுடைய மகிமை நான் சொல்லி தெரிவதில்லை. தாங்களே ஒரு தடவை விஜயம் செய்தால் அதனுடைய பலன், அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகள், அங்கு நடக்கும் பூஜைகள், அங்கு வந்து செல்பவர்களும் விசாரணை செய்தால் போதும், என்ன நடக்கிறது என்பதை நீங்களே புரிந்து கொள்ளலாம். இன்று சற்று நேரத்தில் அந்த வீடியோ வரும், பொறுத்திருந்து பாருங்கள். உங்களால் முடிந்தால் இந்த வீடியோவை ஏழு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிந்தால், முடியாவிட்டால் பரவாயில்லை. ஒரு முறை ஒசூர் பிரம்மதேவர் என்ற கோயிலுக்கு சென்றால் அங்கிருந்து உங்களுக்கு வழி கிடைக்கும். தயவு செய்து பொறுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். வீடியோவில் ஏதோ ஒன்று தவறு நடந்திருக்கிறது. இருந்தாலும் வீடியோவை பிடித்தது ஒரு தடவை, அதன் பின் இந்த ஸ்பீச்சை ஆட் செய்வது இன்னொரு தடவை, சிறிது முன்பின்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு பாருங்கள், இதன் சிவன் மலை. இவரே பிரம்ம மகரிஷி. ஃபஸ்ட்டு நீங்கள் பாத்ரூமை காணலாம். நெக்ஸ்ட்டு பூஜை சாமான் விற்கும் இடம். பின் அருகாமையிலே கோயில், வாராகியம்மன் கோயில். ஃபோன் நம்பர் உள்ளது, கவனியுங்கள். கோயில் ஆனதும் கோயில் உள்ளே செல்கிறோம். நீங்களும் உடனே வாருங்கள், அம்மாவை தரிசனம் செய்யலாம்.
லெஃப்ட் சைடு பக்கம் பிரசாதம் கொடுக்கிறார்கள். நான் நாம் சொல்வது ரைட் சைடு பக்கம். இவர் அதோடைய இன்சார்ஜ். இவர் பேர் பாலன் என்று. இவர் ஊழியரே. இவரே பிரம்ம ரிஷி. சற்று நேரத்தில் தீபாரத்தனை நடக்கப் போகிறது. தாங்களும் வந்து கண்டு களியுங்கள். இங்கே பிரம்ம மகரிஷி இருக்கிறார். அவரிடம் உங்களுடைய சந்தேகங்களையும் உங்கள் பிரச்சனைகளையும் நேரில் வந்து கலந்து யோசித்து தீர்த்து கொள்ளலாம். மிக எளிமையான முறையில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, இங்கே வரும் முக்கால் பாகம் மக்கள் அவருடைய பிரச்சனைகள் தீர்ந்து விட்டது, நன்றி சொல்லவே வருகிறார்கள். இந்த வீடியோவின் மூலம் இவரை நினைத்து கொண்டு வாராகி அம்மனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டால் போன் மூலமாகவே உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்துவிட வாய்ப்பு உள்ளது. அவ்வாறு ஆகாவிடில் தாங்கள் வந்து பிரம்ம மகரிஷியை நேரில் கண்டு பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம். ஒரு முறை இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் கூடவே இருக்கிறீர்கள் நினைத்து கொண்டு அதன் பின்பு பிரார்த்தனையை மேற்கொண்டால் நீங்கள் எந்த விதமான பிரார்த்தனை இருந்தாலும் இதனுடைய ஃபோன் மூலமாகவே உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். பாருங்கள், வாருங்கள், கண்டு மகிழுங்கள்.
ஒரே மனதோடு நீங்கள் வணங்கினால் கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகளை தீரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. முதலில் ஃபோன் மூலமாக கண்டுகளியுங்கள். ஆகவில்லை என்றால் ஆகிவிடும். ஃபோன் மூலமாக பார்த்தாலே போதும், பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். ஓம் வாராகியம்ம தாயே போற்றி, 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 ஓம் வாராகியம்ம தாயே போற்றி. எந்த ஒரு சூழ்நிலையிலும் தாங்கள் எங்கே இருந்தாலும் சரி, இந்த அம்மாவை நினைத்தால் அவள் அங்கே வந்து உங்கள் பிரச்சனையை தீர்த்து விடுவாள். நம்புங்கள். வாழ்க்கையில் கை என்ற வார்த்தை கடைசியில் உள்ளது, நம்பிக்கை லாஸ்டில் கை உள்ளது. ஸோ அனைத்திலும் நம்பிக்கை மட்டுமே வாழ்க்கை.
Water sound.
எந்த அளவுக்கு நீங்கள் நம்புகிறீர்களோ அந்த அளவுக்கு வேலைகள் ஆகும்.
Pani? Water sound.
எது ஒன்றையும் நாம் நடக்கும், நடந்தே தீரும் என்று நம்பி தாங்கள் வணங்கினால் அது நடக்கும். நாம் இன்னொரு வீடியோவில் மிக விரைவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன் அனைவரும்.